என்ன சூடெல்லாம் அடிச்சு சத்தியம் பண்றீங்க?
ஓட்டு கேட்க வந்தோம்.
நகைக்கடனை தள்ளுபடி செய்யறதா சொல்லி ஏமாத்திட்டு
செய்லியா?
செயலு தலைவரே.
எங்க மோடி ஐயா தமிழ்நாட்டுல தொழில் தொடங்குறவங்களுக்கு அதிகப்படியான கடன் தந்திருக்காரு. அதுவும் பெண்களுக்கு 69%. நீங்க சூடை ஏத்தி சத்தியம் பண்ணாலும் எங்க ஓட்டு மோடி ஐயாக்கு தான். போயிட்டு வாங்க.
தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
ஒரு ஆட்டோக்காரர் சும்மா ஒரு பேப்பரை பார்த்து பேசிட்டு இருந்தாரு. அப்ப இதை பாருங்க ஐயா, 40 தொகுதியிலும் டிஎம்கே தான் ஜெயிக்கும்னு போட்டிருக்காங்க. ஜெயிப்பான் ஜெயிப்பான். இந்த தேர்தல்ல கோயம்பேடு சுத்து வட்டாரத்தோட ஓட்டு திராவிடியா மாடலே உனக்கு பெரும் இடியா இருக்கும். எதுக்கெடுத்தாலும் நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைன்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவங்க அப்பனுக்கு பேனா வைக்கிறதுக்கு கொண்டு நிதி பற்றாக்குறை கிடையாது, அங்கங்க சிலை வைக்கிறதுக்கு கொண்டு நிதி பற்றாக்குறை இல்ல. ஏடா பிராந்தியில தான் ஒவ்வொரு தடவையும் ஏத்திட்டீங்களா 10 10 ரூபா, அதுல இன்னும் வருமானம் அதிகமா தானே வருது. அந்த வருமானம் எங்கடா போறது, என்னடா பண்றீங்க? நீ சனாதானம் என்றால் எதிர்க்கிறாய் என்றால் அப்ப அந்த மதத்தை நீ எதிர்க்கிறதா தானே அர்த்தம். அப்ப மத்த மதத்துல கூட தான் நடைமுறைகளை கடைபிடிக்கிறாங்க. அதை எதிர்த்து பாரு, மாவன இதுதான் வரும் கழுத்து.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். நாம இன்னைக்கு வந்து அண்ணன் neet narayanan அவர்களை மறுபடியும் நம்ம சந்திக்கிறோம். அவங்க கிட்ட பல்வேறு கேள்விகளை கேட்க போறோம். இது மட்டும் இல்லைங்க, தொடர்ந்து அவர் என்ன நாரதர் மீடியா மட்டும் இல்ல, பல்வேறு சேனல்களை தொடர்ந்து வந்துட்டே தான் இருக்காரு. இன்னமும் வந்துட்டே தான் இருப்பாரு. அவர் அதை ஒரு தவமா எடுத்து செய்துட்டு இருக்காரு. இப்ப நம்ம அண்ணனை சந்திப்போம். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு கேள்வி. நீங்க சென்னையில வந்து அதாவது அடித்தட்டு மக்களோட புழங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆளு, குறிப்பாக பஸ்ல பிரயாணம் செய்யக்கூடியவங்க. அதனால உங்களுக்கு லோக்கல் பஸ்ல உள்ள பிரச்சனைகள், அதுல நடக்கக்கூடிய விவரங்கள், விஷயங்கள் இதெல்லாம் நல்லா அத்துப்படி. அதுல உள்ள பிரச்சனைகள் என்னன்னு உங்களுக்கு தெரியும். என்ன கேள்வி என்ன அப்படின்னா, இந்த Kilambakkam bus stand, Koyambedu bus ஸ்டாண்ட்ல இருக்கக்கூடியதெல்லாம் அங்க எல்லாம் அடிச்சு வலுக்கட்டாயமா இழுத்துட்டு போய் அங்கதான் வச்சாங்கன்னு சொல்லிட்டு இந்த போலீஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தி எடுத்து இவங்க இந்த அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் பண்ணிச்சுத. அதனால மக்கள் சொல்லோன்னா துயரத்துக்கு ஆளானாங்க, காரி காரி துப்புனாங்க, எல்லாரும் கொந்தளிச்சாங்க. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, இது வரக்கூடிய தேர்தல்ல திமுகவை பதம் பார்க்குமா? அதை பத்தி உங்க கருத்து என்ன?
நிச்சயமா 75% பதம் பார்க்கும். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. அங்க மக்கள் மட்டும் கிடையாது, அங்க இருக்கிற ஆட்டோ ஓட்டுநர்கள்ல இருந்து, டீ விற்கிறவங்கல இருந்து, சாப்பாடு விற்கிறவங்கள இருந்து, அந்த பஸ் ஸ்டாண்ட் உள்ள கடை வைக்கிறவங்கல இருந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அதாவது கோயம்பேடுல
கோயம்பேட்டில். இப்ப கோயம்பேட்டில் நைட் ஆட்டோக்காரன் வந்தாங்கன்னா பாவம் அவங்க ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபாயாவது பார்ப்பாங்க. இன்னைக்கு காலையில டீ குடிக்க கூட காசு இல்லாத அளவுக்கு அவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்க.
அவங்க உழைப்புல மண்ணை வாரி போட்டாங்க.
அதுக்கு காரணம் இந்த ரெண்டு பங்காளிங்க தான். அதுக்கு அஸ்திவாரம் போட்டவன் அவன், அந்த பங்காளி ஏடிஎம்கே பங்காளி.
யாரு? சரி,
அது கட்டி முடிக்கிற நேரத்துக்கு வந்து இந்த பங்காளி இவங்க அப்பா பேரை வச்சு என்னவோ இவங்க அப்பா வீட்டு சொத்தை கொண்டு வந்து அதை கட்டின மாதிரி இவங்க அப்பா பேரை வச்சு ஒரு திரைப்படம் நடத்தி ஒரு நாடகத்தை காட்டிட்டாரு.
கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு.
ஆமா, அன்னைக்கு ஒன்னும் இல்ல, ஒரு ஆட்டோக்காரர் சும்மா ஒரு பேப்பரை பார்த்து பேசிட்டு இருந்தாரு. என்னன்னு அவர் சொல்றாரு, அப்ப இதை பாருங்க ஐயா, 40 தொகுதியிலும் டிஎம்கே தான் ஜெயிக்கும்னு போட்டிருக்காங்க.
ம்.
அப்படின்னு. ரெண்டு பையன் தூக்கிட்டு ஒரு பொம்பளை வந்து என்னப்பா சொன்ன அப்படின்னுது. என்னங்க 40 தொகுதியில டிஎம்கே போட்டிருக்குன்னு சொன்னோமா? ஆமா, ஜெயிப்பான், மயிரில் ஜெயிப்பான், அசிங்கமா கேட்டுற போறேன் ஏதாவது. 5 மணிக்கு வந்து கிளாம்பாக்கத்துல இறங்கினையா, இங்க கோயம்பேடு வரத்துக்கே என்ன 8 மணி 8:30 மணி ஆயிடுச்சு.
ம்.
இன்னும் நான் காரனோடை போகணும், மத்தியான சோத்துக்கு தான் நான் போவோம் போல இருக்கு வீட்டுக்கு அப்படிங்குது.
ம்.
அதுக்குள்ள ஒருத்தர் வந்து சொல்றாரு, டிஎம்கே கரை வெட்டி கட்டிக்கிட்டு, என்னப்பா எல்லாரும் பஸ் ஸ்டாண்டை பத்தி பெருசா பேசிட்டு இருக்கீங்க, பிராட்வேல இருக்கும்போது கோயம்பேடு மாத்தின போது மக்கள் ஏத்துக்கலையா, அதே மாதிரி இதை ஏத்துப்பாங்க, எப்படியா ஏத்துப்பாங்கன்னு நான் கேட்டேன்.
ம்.
அதுக்கு சொல்றாரு அவரு, ஏப்பா பிராட்வேல இருந்து கோயம்பேடு வர தூரம் தான்ப்பா கிளாம்பாக்கம், அதே 17 ரூபா டிக்கெட் தான் இப்ப கிளாம்பாக்கத்துக்குன்னு.
ம். ம்.
நான் உடனே சும்மா விடுவேனா?
ம்.
உடனே அந்த நேரத்துல ஒரு கண்டக்டர் வர, நீங்க 7 TV கண்டக்டரான்னு. ஆமாங்க அப்படின்னு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் தானே ஓட்டுறீங்க அப்படி. ஆமா அப்படின்னு. இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு எவ்வளோங்க பஸ் ஃபேருன்னு. 37 ரூபா அப்படின்னு.
<laughs> ம்.
பிராட்வேக்கு எவ்வளோங்க பஸ் ஃபேருன்னு. இங்கேருந்து 11 ரூபாப்பா அப்படின்னு. 11 ரூபா எங்க, 37 ரூபா எங்க, இதுக்கு என்னையா சொல்றீங்க? அப்போ கிலோமீட்டர் எப்படியா ஒன்னா வரும் அப்படின்னா. நீங்க எதிர்கட்சி ஆதரவாளரா, கலப்பி விடுறீங்களா மக்கள் கிட்ட அப்படின்னு.
ம். உண்மையை பேசுனா எதிர்கட்சி ஆதரவாளர் இருவாங்க.
நான் அதான் சொன்னேன், உண்மையா தானையா பேசினேன், இப்ப நீ சொன்னது நீ எதுக்கு இதை கலப்பி விட்ட பொய்ய?
ம்.
கிளாம்பாக்கமா பிராட்வேவும் ஒண்ணுதான் நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு. நீங்க 17 ரூபான்னு டிக்கெட் சொன்னீங்களா, அப்ப நீங்க எத்தனை தடவை போயிருக்கீங்கன்னு.
ம்.
இல்ல மக்கள் சொன்னதான், மக்கள் எப்படி வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க 17 ரூபா?
ம்.
அப்போ அந்த ஆட்டோ டிரைவர் மட்டும் கிடையாது, அதுல நைட்ல வந்து 8:30 மணிக்கு மேல பாத்தீங்கன்னா அங்க டீ விற்பாங்க பாவம் சைக்கிள்ல பசங்கள்லாம், சாப்பாடுல இருந்து ஏதோ வித்தாங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 1000 ரூபாய்க்கு அவங்களுக்கு வியாபாரம் ஆகும்.
ம்.
இதுல மெயினா மற்றவங்களெல்லாம் விட அதுல ஒரு மாரின்னு ஒரு பையன் இருக்கான். பாத்தீங்கன்னா பாவம் அவனுக்கு வந்து எலக்ட்ரிக் ஷாக்கில் ஒரு கை போய் ஒரு கையில சைக்கிள்ல டீ வச்சுக்கிட்டு ஏதோ 3 பிளாஸ்க்ல வச்சுக்கிட்டு அவன் பொழப்ப நடத்திக்கிட்டு இருந்தான். அவனுக்கு ஒரு அளவுக்கு நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது. ஒரு 1000 ரூபா ஒரு நாளைக்கு சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவனுக்கு அந்த 3 பிளாஸ்க்ல ஒரு 50 டீ விற்கிறதே அவனுக்கு வந்து அவ்வளவு கஷ்டமா போகுது. கூட்டம் இல்லைல்ல, அவனுக்கு அந்த 50 டீயை வந்து 100 150 டீ வித்த இடத்துல இன்னைக்கு அவனால ஒரு 50 டீ விற்கிறது கஷ்டமா இருக்கு. ஒரு நாளைக்கு வந்து அந்த 500 ரூபா பாக்குறது அவனுக்கு அவ்வளவு தொந்தரவா போச்சு. அவன் வருத்தப்பட்டு சொல்றான், ஐயா ஒரு 50 டீ நைட்டு 8 மணிக்கு வரேன், காலையில 6 மணி 6:30 மணி கூட ஆகுது. முன்னாடிலாம் வந்து கூட்டம் இந்த பஸ் எல்லாம் வரும்போது ஒரு 150 டீயை ஈஸியாக வித்துட்டு 4 மணிக்கெல்லாம் போயிடுவேன். இப்போ அப்படி அந்த பையனோட வாழ்வாதாரமே பாதிக்கப்பட்டிருக்கு அவனுக்கு மாறி.
உதாரணத்துக்கு மாறி.
அவனை பார்த்தீங்கன்னா அவனோட அம்மாவை வச்சுக்கிட்டு அவன் தன்னந்தனியா இருக்கான்.
இந்த மாதிரி.
5000 ரூபா வாடகை கொடுத்துட்டு வீட்டில். இப்போ கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் தான் ஆச்சு. இப்போ பொண்டாட்டி வேற. பாவம் அவனோட நிலைமையெல்லாம் நினைச்சு பாருங்க.
ஆட்டோ டிரைவர்கள்லாம் புலம்புறாங்க பாவம். இது போறோம் போறாது, இந்த ஓலா யூபர் இதெல்லாம் வேற.
சரிங்க, இப்ப வந்து அந்த கோயம்பேடுல இருந்து பேருந்து நிலையத்தை கிளாம்பாக்கத்துக்கு மாத்துனது சரின்னு சொல்றீங்களா? அது தேவையா? இப்போ
தேவையில்லை, ஆனா இவங்களுக்கு தேவை.
என்ன தேவை?
அதான் லூலு மால் கிட்ட கமிஷன் போட்டாங்களே.
லூலு மால்னா சபரீசனுடைய பங்களிப்போட இருக்கு.
சபரீசனோட பங்களிப்புன்றதை விட முதல்வர் ஐயாவோட அக்கா அங்க இருக்காங்க பெங்களூர்ல, செல்வி அம்மையார். அவங்க மூலமா அவன் அதை பிடிச்சிட்டான். இப்ப இன்னொரு வேலை என்ன நடக்குதுன்னா, வெளியூர் பஸ் எல்லாம் வேற துரத்திந்து போறாதுன்ட்டு இப்ப டவுன் பஸ்ஸையும் வெளியில நிறுத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. இடத்தெல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அப்ப அந்த இதை சுத்தமா காலி பண்ணி ஒப்படைக்கணும்.
அந்த கோயம்பேடு இதுவே காலி பண்றாங்க. அது மட்டும் கிடையாது, அங்க சுத்து வட்டாரத்துல இருக்கிற வீட்டுக்காரெல்லாம் கத்துறான், எங்க வீட்டோட மதிப்பே போயிடுச்சு, இந்த ஏரியாவோட மதிப்பே போயிடுச்சு, இவனுங்களுடைய சுயநலத்துக்காக இந்த மாதிரி பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க. அதனால நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தல்ல கோயம்பேடு சுத்து வட்டாரத்தோட ஓட்டு திராவிடியா மாடலே உனக்கு பெரும் இடியா இருக்கும். நான் கூட சொன்னேன் 20 சீட்டா ஜெயிப்பான்னு சொல்றான் அப்படின்னு. அவன் முதல்ல ஒரு சீட்டு ஜெயிக்கிறானா பாருமா அந்த தாழி அப்படிங்கிறான் ஒரு ஆட்டோக்காரன். அதனால திராவிடியா மாடலுக்கு இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு மாறுதல் நிச்சயமா ஒரு மிகப்பெரிய பேரு அடியா இருக்கும். செருப்படி தொடப்பக்கட்ட அடியை விட மோசமான அடியா இருக்கும். இதை நீங்க தேர்தல் ரிசல்ட் போது நிச்சயமா நீங்க பாப்பீங்க.
சரிங்க, இப்போ வந்து கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை மாத்திட்டாங்க, அடுத்து அங்க இருக்கக்கூடிய மார்க்கெட்டை மாத்துறதா ஒரு பெரிய பேச்சு உலா வந்துட்டு இருக்கு.
அது நடக்காது. ஏன்னா மார்க்கெட்டுக்காரன் பூரா அங்க விக்ரமராஜாவோட பையன் பிரபாகர் ராஜா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டானுங்க.
எம்எல்ஏ
பிரபாகர் ராஜா தான் அங்க விருகம்பாக்கம் தொகுதி எம்எல்ஏ. இந்த மார்க்கெட்காரங்களை வச்சுதான் அவர் ஜெயிச்சது, விருகை வீரன் ரவிய. புரியுறதுங்களா? நாங்க உங்களுக்கு துணையா இருப்போம், எங்க அப்பா சங்க தலைவர், அதனால நாங்க துணையா இருப்போம்னு சொல்லி தான் அவர் ஜெயிச்சது. இப்ப இந்த பேச்சு அடிபட்டவனே அவங்க எல்லாம் கூப்பிட்டு மறைமுகமா ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. என் காதுல அது விழுந்துருச்சு. ஒருத்தர் சொன்னாரு, பிரபாகர் ராஜாவை கூப்பிட்டு சொல்லிட்டான், மார்க்கெட்டை மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா முதல் வெட்டு உங்க அப்பனுக்கு, ரெண்டாவது எட்டு உனக்கு, அதனால ஒழுங்கு மரியாதை கையும் காலையும் கட்டிட்டு ஒழுங்கா இரு. இங்க இருந்து திருமழிசையில எங்களால போக முடியாது. அதுவும் இவங்க மாத்த முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அதுல பாதி கடை வந்து சொந்தமான கடை. புரியுறதுங்களா? அவன் ஒண்ணும் ஏமாளி கிடையாது இங்க இருந்து திருமழிசையில கொண்டு போய் வைக்கிறதுக்கு. அதாவது இவங்களுக்கு என்னன்னா அதுக்கு ஒரு காரணம், இவங்க காரணம் வெளியில சொல்லல. ஆனா இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, இங்க பக்கத்துல இருக்கிற அந்த அபார்ட்மெண்ட்ஸ், அதுல IAS IPS முக்கியமான கவர்மெண்ட் பெரிய பெரிய அதிகாரிகள் அங்கதான் இருக்காங்க. அவங்களுக்கு நாத்தம் எடுக்குதான்.
வேற எங்கேயாவது கூடுவாஞ்சேரிக்கு அந்த பக்கம் ஏதாவது போக முடியாது.
அதுக்காக தான் இப்ப பிளான் பண்ணி கோயம்பேடை தூக்கி இருக்காங்க. லூலு மாலுக்கும் அவங்க அபார்ட்மெண்ட்ஸ் அவங்களுக்கு கட்டி தரத்துக்கும் தான் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டை இப்ப இவங்க காலி பண்றது. புரியுறதுங்களா? அப்ப இவங்களுடைய இந்த திமுக திராவிட மாடலே உன்னுடைய கான்செப்ட் யார் மேல இருக்கு? மக்கள் மேல இல்ல, ஏழை பாழை மக்கள் மேல இல்ல, பெரிய பெரிய அதிகாரிகள் மேலயும் பணக்காரங்க மேலையும் தான் இருக்கு. அப்ப ஏழைகளின் தோழன் எதுக்குடா தாழிகளை சொல்லிக்கிறீங்க நீங்க? ஊரை ஏமாத்துறதுக்கா கேக்குறேன். அந்த ஒருத்தன் நான் சொன்னேன், அந்த கை இல்லாதவன் அந்த கோயம்பேடு மேம்பாலம் திறக்கும் போது முதல்வர் கையிலேயே மனு கொடுத்திருக்கான்.
மாறி.
அந்த மனு குப்பை தொட்டிக்கு போச்சா எங்க போச்சான்னு தெரியல, இன்ன வரைக்கும் பதிலும் கிடையாது.
இன்னைக்கு வரைக்கும் பதிலே இல்லை.
அதாவது அவங்களுடைய ஊனமுற்றோர் துறையிலையும் போய் மனு கொடுத்திருக்கான், எனக்கு ஒரு கையில ஒரு பங்காவது வச்சு கொடுங்கன்ட்டு.
அதுவும் கொடுக்கல.
ஆனா அதுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இடமே இல்லையாம். எப்படி லூலு மால் கொண்டு வரதுக்கு இடம் இருக்கான், பெரிய பெரிய அபார்ட்மெண்ட்ஸ் கட்டுறதுக்கு இடம் இருக்கான், ஹேண்டிகேப்டு பாவம் ஒரு டீ விற்கிறதுக்கு ஒரு பங்கு வைக்கிறதுக்கு அவங்களுக்கு இடம் இல்லையா.
சென்னை சிட்டிலே இடம் இல்லை.
கேட்டா இடமே இல்லைன்ட்டாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க. இதுதான் திராவிட மாடலு.
சரி
நீ கிழிக்கிற ஆட்சி. இத பொதுமக்கள் தயவு செய்து சிந்திக்கணும். இந்த கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மேட்ரு தேர்தல்ல பெருசா எதிரொலிக்கும். திராவிட மாடலுக்கு எதிரான ஓட்டுகள் பதிவாகும், அதுல எந்த மாற்றமும் இல்லை.
சரிங்க சரிங்க. இப்ப அடுத்த ஒரு கேள்வி. நீங்க இந்த இவங்களை பத்தி சொன்ன ஒரு கேள்வி. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, மத்தியில வந்து 10 வருஷம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி இருந்திருக்கு. அதனுடைய சாதனைகள் எல்லாம் அவங்க வந்து சொல்றாங்க. 10 ஆண்டுகள்ல இதை பண்ண அதை பண்ண நிறைய விஷயங்கள்லாம் சொல்றாங்க. பொருளாதாரம் உலக அளவுல பொருளாதாரம் 5வது இடத்துல இருந்தது, அதாவது 10வது இடத்துல இருந்ததை நாங்க 5வது இடத்துக்கு கொண்டு வந்திருக்கோம். உலக அளவுல பொருளாதாரத்துல நாடுகள் வரிசையில 5வது இடத்துக்கு நாங்க கொண்டு வந்திருக்கோம். மிகப்பெரிய வளர்ச்சி அது. அடுத்து நாங்க 3வது இடத்துக்கு இடம் போறதுக்கு முயற்சி பண்ணுவோம் அடுத்த 5 ஆண்டுகள் டார்கெட் பண்ணி அவங்க எல்லாம் செய்திருக்காங்க. சரி, அவங்க நிறைய சாதனைகளை சொல்றாங்க, அது இருக்கட்டும். தமிழகத்துல 2.5 வருஷம் ஆச்சு இந்த திராவிடியா மாடல் ஆட்சிக்கு வந்து. இவங்க பண்ணுனது மக்களுக்கு சாதனையா வேதனையா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சாதனைன்னு எப்படியா சொல்ல முடியும்? ஏங்கய்யா நீங்க எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேள்வியை கேட்கலாமா? சாதனையான்னு வேதனையான்னு தான் கேட்கணும். புரியுறதுங்களா? ஏன்டா தெரியாதனமா ஓட்டு போட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கான். ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க நல்லா. முதல்ல தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்தாரு? இதை கைட்டிடும் அதை புடுங்கிடுவேன் 100 நாள்ல 100 இல்ல அது அப்புறம் வரேன்.
கேஸ் சிலிண்டர் 550 ரூபா 100 ரூபா மானியம் கொடுப்பேன்னு
100 நாள்ல மனுக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாரிக்க மனுவை இன்னுமே எடுக்கவே இல்லை.
எடுக்கல இல்ல, இவர் வாங்கி அடுத்த நாள் குப்பை தொட்டியில இருக்கு அந்த மனுலாம். புரியுறதுங்களா?
அது சரி.
ஊரை பக்கத்துல ஒரு இரும்பு கடையில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான், அங்க கொண்டு வந்து போடுறான் அந்த மனுவெல்லாம். ஒருத்தன் வெயிட்டு என்னடான்னு பிரிச்சு பாக்குற எல்லாம் முதல்வருக்கு கொடுத்த மனு. அட பாவிகளா, அங்க வாங்கிட்டு வெளியில வந்து கார்ல ஏறதுக்குள்ள கொண்டு போய் குப்பை தொட்டியில போட்டுட்டு இருக்கான் அந்த கட்சிக்காரன். 100 நாள்ல நான் தீர்த்து வைப்பேன். என்ன தீர்த்து வச்சேன்?
கரெக்டான கேள்வி.
முதல்ல என்ன சொன்னாரு? பெட்ரோல் டீசல் விலை 3 ரூபா கம்மி பண்ணிட்டு மத்திய அரசாங்கம் கம்மி பண்ணிட்டு தேர்தலை ஒட்டின்னு. அப்ப நீ என்ன பண்ண கிரிமினலா? பொதுமக்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்தாருக்கும் ரூபாய், ஒவ்வொரு மகளிருக்கும் ஒவ்வொரு இதுவுக்கு 1000 ரூபாய் வழங்கப்படும்னு. அப்புறம் என்ன மாத்தின? பைக் வச்சவனு கிடையாது, கார் வச்சவனு கிடையாது. என்ன
இல்ல சார், தகுதின்னா திமுக உறுப்பினர் அட்டை இருக்கணும். அதையும் நீங்க வந்து தப்பா நினைக்கிறீங்க.
அப்ப திமுக காரனை உண்டி ஓட்டு போட சொல்றா, மக்கள் கிட்ட ஏன்டா வந்து ஓட்டு கேட்கறீங்க? மானம் கெட்ட பயிலுங்களா கேக்குறேன்.
திமுக காரங்கிட்ட ஒண்டி போய் ஓட்டு கேளு, எதுக்கு மக்கள் கிட்ட வந்து ஓட்டு கேட்கிற?
அதாவது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இதுல இது வந்து உரிமை தொகை, மகளிருக்கான உரிமை தொகை, குடும்ப அட்டை உள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் நாங்க இதை கொடுப்போம்னு சொன்னாங்க.
ஆமா, அப்புறம் இருக்கு.
2 கோடி பேருக்கு குடும்ப அட்டை இருக்கு.
அப்புறம் எதுக்கு இப்ப மாத்தின?
ஆனா இவங்க 1 கோடி, இவங்க சொன்ன கணக்கிலே 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு தான் கொடுத்ததா சொல்றாங்க.
அது கூட கிடையாது, அதுவும் பொய் கணக்கு தான்.
அதுவும் பொய் கணக்குன்னு சொல்றாங்க.
திமுக காரன் எவன் அவன் திமுக காரன் வேட்டியா பிடிக்கிறானா அவனுக்கு ஒண்டி தான் கிடைச்சிருக்கு.
சரி, இதுல இன்னொரு விஷயம் சொல்றாரு இளவரசர் இருக்காரு, நம்ம ஓங்கோல் இளவரசர், இந்த உதவாக்கரை உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு, இப்போ 2 நாளா பிரச்சாரத்துல என்ன சொல்றாருன்னா, அவர் போற இடத்துல சட்டை பிடிச்சிடுறாங்க, எனக்கு வந்து உதவித்தொகை கிடைக்கல, எனக்கு 1000 ரூபாய் கிடைக்கலன்னு சட்டை பிடிக்க ஆரம்பிக்கிறாங்க பெண்கள்.
புரியுறதுங்களா? ஆமா, அவரு பிடிக்காம கழுத்தை பிடிக்காம இருந்தாங்களே, அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க.
பிடிச்ச உடனே இப்ப அவரு என்ன சொல்றாருன்னா, இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே நாங்க கொடுத்துருவோம்னு சொல்றாரு. அப்படி சொல்றாரு.
அவங்க ஒவ்வொரு தேர்தலையும் இதே தான் சொல்லிட்டு இருப்பாங்க. தேர்தல் ஏன்னா ஓட்டு வாங்கணும்ல, அதுக்காக அப்படிதான் சொல்லுவாரு.
அதாவது
ஆனா தயவு செய்து இந்த வாக்கை நம்பிடாதீங்க மக்களை.
இல்ல, நீட்டை முதல் கையெழுத்து நீட்டு தான் ஒழிப்பேன்னு சொன்னாரு, இவரு தான் சொன்னாரு.
நீட்டு ஒழிப்பேன்னாரு, கையெழுத்து போய் காலேஜ் காலா வாசல்ல நின்று வாங்கினாரு, சேரெல்லாம் போட்டு மேடையெல்லாம் போட்டாரு, எவனுமே போல.
ஒழிச்சுட்டாரா?
கடைசியில என்ன பண்ணிட்டாரு, கையெழுத்து இயக்கத்தை பாதியிலே நிறுத்த சொல்லிட்டாரு. டேய், இனிமே நம்ம பருப்பு வேகாது, எவனும் கையெழுத்து போட மாட்டேங்கிறான்.
ம், அது சரி.
இந்த நீட்டு நாராயணன் ஒருத்தன் விளக்கமா கொடுத்து நம்ம டப்பாவை டான்ஸ் ஆட விட்டுட்டான். அவன் அவனை தான் இது பண்ணி திரியிறானுங்க, அதனால நீட்டு பருப்பு வேகாதுன்னு. அப்பா இவர் போய் அப்பா கிட்ட கேட்டிருக்காரு, இந்த தேர்தல் வாக்குறுதியில அப்பா இதை நீட்டை பத்தி சொல்லாமா அப்படின்னு.
ஆனா ம்
சரி, எதுக்கும் சொல்லி வையே, ஏன்னா நம்ம பேச்ச நம்புறதுக்கு தான் ஒரு முட்டாள் கூட்டம் ஒண்ணு, ஒரு 25% கூட்டமாவது இருக்குது.
ம் இருக்கு.
இமயமலையை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வைப்போம்னு சொன்னாலும் அந்த கூட்டம் கைத்தட்டும். அந்த கூட்டத்துக்காவது இந்த வார்த்தையை சொல்லி வைடா, அதனால நிச்சயமா இவன் வந்து இது பண்ணுவான் அப்படின்னு.
ம் ம்
இப்ப அதனால என்ன பண்ணிருக்கா, மறுபடியும் நீட்டு.
ம்
அதுக்காக என்ன பண்றாங்க, ஒரு வார்த்தைய மேல இந்தியா கூட்டணி தான் வரப்போகுது, வந்த உடனே நாங்க எடுப்போம், எடுத்து பாரு, அப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்னென்ன நடக்குதுன்றது அப்ப தெரியும் உனக்கு.
ம்
நிச்சயமா நானே முதல்ல கேஸ் போடுவேன் காங்கிரஸ் மேல. வராது, காங்கிரஸா வரப்போறதுல அது தெரிஞ்சு போச்சு. 3 மாநில தேர்தலே முடிஞ்சு போச்சு. ஏன்னா அங்க மம்தா ஒரு சீட்டு கூட கொடுக்க மாட்டேன்ட்டா. கெஜ்ரிவால் இத்தனை நாளா எதிர்த்துட்டு இருந்தவன் பேருக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கான் காங்கிரஸை. அதாவது டெல்லியிலாவது நம்ம ஜெயிப்போம் பண்ணிட்டு. அதனால அவங்க கதி வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா நிதிஷ்குமார் தான் இதுல புத்திசாலி. ஏன்னா நிதிஷ்குமார் முதல்ல யோசிச்சுட்டான் அந்த ஆளு, ஆஹா இவன் பேச்சிலே தெரிஞ்சு போச்சு, இந்த 3 தேர்தலே பிஜேபி வந்துருச்சு, நம்மளால எப்படியோ உட்கார முடியாது, இவன் பக்கம் இருந்து நம்ம உத வாங்குறதை விட ஐயா கால்லயே மோடிஜி ஐயா கால்லயே உழுதுருவோம் அப்படின்ட்டு அவன் இந்த பக்கம் ஓடியான்ட்டான் உஷாரா. புரியுதுங்களா? அதனால இவனுங்க வந்து இந்த வாக்குறுதி கொடுத்தானுங்க பாத்தீங்களா, இதுல எதை நிறைவேற்றிருக்கானுங்க சொல்லுங்க.
ம்.
அதாவது கவர்மெண்ட் சர்வன்ஸுக்கெல்லாம் சொன்னாரு என்னன்னு, பழைய ஓய்வூதிய திட்டத்தை நான் மறுபடியும் கொண்டு வரேன், கொண்டு வந்தாரா?
பழைய ஓய்வூதியம் அதுல அவங்களுடைய செட்டில்மெண்ட், அதாவது ஓய்வு பெற்றவங்க 10 வருஷம் 15 வருஷமா காத்திருக்காங்க அந்த அரியர்ஸை வாங்குறது.
ஓய்வு பெற்றவங்களுடைய காத்துக்கிட்டு இருக்கான், இன்னும் செட்டில்மெண்ட் வரல. அவன் இதுவெல்லாம் தீர்த்து வைப்பான்றான், தீர்த்து வைக்கல. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்களுடைய சங்கத்துல இருக்கிற பணத்தெல்லாம் எடுத்து செலவு பண்ணிட்டு இருக்கானுங்க. அவன் அவன் கத்துறான், எடப்பாடி யாராவது அந்த ஆளாவது கொரோனா காலத்துல சம்பளம் கொடுத்தான்டா பாவி, நீ ஏன்டா கொடுக்கலன்னு. போராட்டம் போனா என்ன பண்றான் தெரியுமா? மினிஸ்டரை வச்சு கூப்பிட்டு வச்சு மிரட்டுறான்.
ம்.
யாரு? திமுக சங்க தலைவரெல்லாம் ஒழுங்குமுறைதான் அவனுங்கிட்ட சொல்லு, நடக்கிறதே வேறன்ட்டு.
ம்.
அதனால ஒரு போராட்டம் அறிவிச்சு அடுத்த நாளே மாத்திக்கிறானுங்க அவனுங்க. புரியுறதுங்களா?
ம்.
அதாவது சரியான ஒத்துமை இல்லை போக்குவரத்து துறையில இப்போ.
ம்.
அதனால இந்த ரெண்டு கவர்மெண்ட்டும் மாறி மாறி அவங்கள வந்து உதச்சிக்கிட்டு இருக்கானுங்க, ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்க. புரியுதுங்களா? இலவச பஸ் டிக்கெட் கொடுக்குறேன்னாரு, கொடுத்தாரு. கொடுத்தவொடனே என்ன பண்ணிட்டான், 10 பஸ் ஓடின இடத்துல 2 ஒயிட் போர்டு தான், மீதி 8 வந்து எக்ஸ்பிரஸா போட்டு சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க.
ம்.
அதுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த 66 ரூட்டு தாம்பரம் டு பூந்தாமல்லி 14 ஒயிட் போர்டு ஓடிட்டு இருந்தது, இப்ப 2 தான். அதையும் என்ன பண்றான் தெரியுமா? பாதி சர்வீஸ் குன்றத்தூர் வரைக்கும் கட் பண்றான். ஏன்டான்னு கேட்டா குன்றத்தூர்ல இருந்து நீ தாம்பரத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி போ, இன்னொரு ஒயிட் போர்டை பிடிச்சி போ. ஏன்டா மானம் கெட்டவனுங்களா, இது என்ன வேலையாடா இது கேட்கறேன்.
ம்.
இந்த மாதிரி ஒரு டெக்னிக். இன்னும் திருவான்மியூர் டிப்போல போய் பாத்தீங்கன்னா ஒயிட் போர்டு உள்ள பஸ் ஸ்டாண்ட் உள்ள வரத்துக்கு முன்னாடியே போர்டை கேட்டுவான். ஏன்டான்னு கேட்டா அங்க அதிகாரி சொல்லியிருக்கானா, ஒயிட் போர்டை பார்த்தா ஒரு பையன் டீலக்ஸ்ல ஏற மாட்டான், எக்ஸ்பிரஸ்ல ஏற மாட்டான், வருமானம் போயிடும். அதனால கைட்டு அதுல ஏறி கூட்டம்லாம் போய் அந்த வண்டிலாம் போனதுக்கு அப்புறம் ஒன்ன விடுறேன். எப்படி இருக்கு?
மக்களுக்கான அரசு.
மக்களுக்கான அரசு, அதாவது ஏழை மக்களுக்கான அரசு, மக்களுக்கான அரசு இல்லை, ஏழை மக்களுக்கான அரசு.
அரசு.
எப்படி இருக்கு பாருங்க.
ஏழை மக்களுக்கான அரசு. ம்.
இவனுங்க செய்யற தில்லுமுள்ளெல்லாம் பாருங்க போக்குவரத்து துறையில.
ம்.
அதனால இவனுங்க கொடுத்தது எந்த வாக்குறுதி நவரத்துல.
ம்.
இப்ப எக்ஸாம்பிள் எடுத்தீங்கன்னா இன்னொன்னு முக்கியமா பெண்கள் யோசிக்கணும். 500 ரூபா வந்தா நாங்க வந்தா கேஸ் விலையை குறைப்போம்னு. அதுக்கு ஒருத்தர் என்ன சொல்றாரு, மத்தியில இந்தியா கூட்டணி வந்தா இவங்க சொல்லி 500 ரூபா குறைப்பாங்களாம். அது வந்தா பாப்போம்டா, அது வராதுன்னு உலக லெவல்லே முடிவு பண்ணிட்டான் மறுபடியும் மோடி தான்னு. நல்லா இவங்களுக்கு தெரியும். இங்க தமிழ்நாட்டிலேயாவது நாம ஜெயிப்போமான்ட்டு இப்படி ஒரு வாக்குறுதி.
இல்ல, இவங்க தேர்தல் வாக்குறுதியில கடந்த 2021 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில வந்து 100 ரூபாய் ம்.
ஆமா, அதை தான் சொல்ல வரேன், அதை தான் சொல்ல வரேன். அப்ப வாக்குறுதி என்ன கொடுத்தாரு? 100 ரூபா குறைக்கிறேன் கேஸுக்குன்ட்டு.
மானியம். ம். ம்.
அதையே செய்யறதுக்கு உனக்கு வக்கு இல்ல, நீ 500 ரூபா செய்ய போறியா? நல்லா சிந்திங்க.
ஆனா பிரதமர் மோடி இப்ப சமீபத்துல 100 ரூபாய் குறைச்சிருக்காரு சிலிண்டருக்கு.
அதுக்குதான் ஒரு சொல்றான் பாருங்க, ஒரு மாத்தி. அவர் தேர்தல் நேரத்திலேயாவது 100 ரூபா குறைச்சாரு, நீ குறைச்சியாடா?
அப்ப நீங்க தேர்தலுக்கு குறைக்க வேண்டியது தானே, மக்களுக்கு நல்லது தானே.
அப்படி கிடையாது. இவர் குறைச்சதா வச்சு இப்ப 100 ரூபாய் இவர் குறைச்சதை வச்சு தேர்தலுக்காக குறைச்சாருன்னு சொல்லி இவன் ஓட்டு கேட்கலாம்.
சரி, அவர் தேர்தலுக்கே இருந்துட்டு போட்டு.
ஆனா இவன் குறைச்சான்னு வச்சுக்காங்களா, மக்கள் இவனையும் கேட்கும், அப்ப தேர்தலுக்காக நீயும் தானே குறைச்சிருக்கான்னு கேட்கும்.
இல்ல அது கூட செய்யலேன்னு சொல்றேன்.
புரியுதுங்களா?
அதாவது தேர்தலுக்காக கூட நீங்க குறைக்கலாமே, குறைச்சா நல்லது தானே, குறைக்க மாட்டேங்கிறாங்களே.
அத எப்படி குறைப்பான்? எதுக்கு எடுத்தாலும் நிதி பற்றாக்குறை நிதி பற்றாக்குறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவங்க அப்பனுக்கு பேனா வைக்கிறதுக்கு கொண்டு நிதி பற்றாக்குறை கிடையாது, அங்கங்க சிலை வைக்கிறதுக்கு கொண்டு நிதி பற்றாக்குறை இல்ல.
பேர் வைக்க நிதி பற்றாக்குறை இல்லை,
புரியாதுங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு இவனுங்களுக்கு நிதி பற்றாக்குறை கிடையாது.
பார்க்கு கட்டுறதுக்கு நிதி பற்றாக்குறை இல்லை.
ஆனா பார்க்க கட்டுறதுக்கெல்லாம் நிதி பற்றாக்குறை கிடையாது. ஆனா மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்துறதுக்கு ஒண்டி தான் நிதி பற்றாக்குறை. புரியுதுங்களா? ஏடா பிராந்தியில தான் ஒவ்வொரு தடவையும் ஏத்திட்டீங்களா 10 10 ரூபா, அதுல இன்னும் வருமானம் அதிகமா தானே வருது. அந்த வருமானம் எங்கடா போறது? என்னடா பண்றீங்க?
அதானே.
ஜெகத் ரட்சகனோட கஜானாக்கு போய்கிட்டு இருக்கா. முதல்ல அவங்கிட்ட புடுங்கு. 1250 கோடி வரி வாய்ப்பு பண்ணியிருக்கான். அவனை பிடிச்சாலே போதும்டா.
பிண அறையில பணத்தை பதுக்கி வச்சிருக்கு.
பணத்துக்கு நடுவுல கீழே அதுக்கு இவன் நீங்களே போய் பணமா படுத்துக்கோங்களாடா பாவிகளா.
பிணத்துக்கு. ம்.
இந்த மாதிரி ஒரு கொடுமையை செய்வாங்களா? அதனால இவனுங்க கொடுக்கிற வாக்குறுதியை தயவு செய்து தமிழக மக்கள் நம்பாதீங்க. திமுக வாக்குறுதி ஒரு அரைச்ச மாவு, புரியுறதுங்களா?
ம். ம்.
மறுபடியும் மறுபடியும் அதே மாவை தான் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கான். நான் நீட்டு சொன்னபடி நடந்து போச்சு, மறுபடியும் நீட்டுன்றான்.
ம்.
கேஸு 100 ரூபா குறைக்க வக்கு இல்லை, ஆனா 500 ரூபா குறைப்பேன்றான். நல்லா பாத்துக்கோங்க. உச்ச நீதிமன்றத்தையே கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வைப்பானா? அப்ப மற்ற மாநிலம்லாம் சும்மா இருப்பானாடா? இது மத்திய அரசாங்கம் முடிவு பண்ணணும்டா, நீ முடிவு பண்றது இல்ல.
ம்.
நீ கேட்டா உடனே தூக்கி கொண்டு வந்து ஐயோ ஸ்டாலின் கொடுத்துட்டா திராவிட மாடல் கேட்டாருன்னு உடனே கொண்டு வந்து இங்க கிளைய கட்ட மாட்டான், தெரிஞ்சுக்க. அதுலயும் ஒரு இது என்னன்னா இவனுக்கு சுயநலம் இருக்கு. ஏன் தெரியுமா உச்ச நீதிமன்றத்தை இங்க கொண்டு வரணுன்றான்? ஏன்னா இப்ப இவன் அமைச்சர் பூரா இவன் புள்ளையில இருந்து எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கான். இவன் புள்ள இப்ப மாநிலம் மாநிலமா போகணும். சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான், அனாதானத்தை பத்தி நீ பேசுவ, உனக்கு ஒரே இடத்துல கேஸ் நடத்தி நொட்டுவாங்களா இங்க உனக்கு?
<laughs>
எங்கெங்க கேஸ் போடுறான் அங்கெல்லாம் ஓடுறான் ஆயான்ட்டான். இப்ப அதனால அப்பாட்ட போய் சொல்லியிருக்கான், அப்பா எனக்கு கால் வலிக்கும்பா, நான் எத்தனை மாநிலம்பா போகுது போ, திமிரு பிடிச்சி பேசுறானா இப்படி தாண்டா போகணும் நீ. அதுல இன்னொருத்தர் விளக்கம் கொடுத்திருக்காரு, அவருக்கு பயம் வந்துருச்சு. இவன் கேஸ் கேஸா எல்லா மாநிலத்துக்கும் போறான்னு உடனே இன்னொருத்தர் பயம் வந்துருச்சு. யார் தெரியுமா? அவர் தான் தொல்லு தொல்லு திருமாவளவன். அவர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இந்து மதத்தை பத்தி கேவலமா பேசவில்லை, சனாதானம் என்பது அவர்கள் கடைபிடிக்கும் நடைமுறைகளைத்தான் நாங்கள் சனாதானம் என்கிறோம் அப்படிங்கிறார்.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன், இருங்க இருங்க, நான் என்ன கேட்கிறேன் திருமாவளவன் அவர்களே, அந்த அவங்க கடைபிடிக்கிற அந்த நடைமுறைகளை நீ சனாதானம் என்றால் எதிர்க்கிறாய் என்றால் அப்ப அந்த மதத்தை நீ எதிர்க்கிறதா தானே அர்த்தம்.
இவங்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்கார்ல, கி வீரமணி. ம்.
அப்ப மற்ற மதத்துல கூட தான் நடைமுறைகளை கடைபிடிக்கிறாங்க, அதை எதிர்த்து பாரு. மாவன இதுதான் வரும் கழுத்துக்கு, எப்படியே இதுதான் வர்றான்.
<laughs> இல்ல அதாவது அதே மேடையிலேயே
ஏன்னா இழுச்ச வாய இண்டு உனக்கு, அதனால நீ அவனை ஏறி முயற்சிக்கிட்டு இருக்க.
இல்ல அதே
கேட்கறேன், உண்மையிலே சொல்ற, திராவிட மாடலா இருக்கட்டும், திருமாவளவனா இருக்கட்டும், எவனா இருக்கட்டும், சனாதானத்தை எதிர்க்கிறவன் நீங்க.
மான ரோஷம் இருக்கிறவனா இருந்தா, உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தா இந்துக்கள் எங்களுக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்லுங்கடா பார்க்கலாம்.
சூப்பர்.
எவனுக்காவது சூடு சோறனா இருக்கா?
ம். தில்லு இருக்கா?
உப்பு போட்டு சோறு திங்கிறவனுங்களா இருந்தா, நான் உப்பு போட்டு சோறு தான் திங்கிறேன், வேற எதையும் திங்கலான்றது உண்மையா இருந்தா தேர்தல் பிரச்சாரத்துல பேசுங்கடா, இந்துக்கள் ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் இந்துக்களை எதிர்க்கிறோம்னு சொல்லுங்கடா பார்க்கலாம்.
சொல்லுங்கடா. ம். தேவையில்லை, தேவையில்லை.
நீங்களாம் உப்பு போட்டு சோறு திங்கிறவங்க, மான ரோஷம் உள்ளவங்க, நல்ல குடும்பத்துல பிறந்தவங்கன்றதை நான் ஒத்துக்கிறேன்டா.
சாமி கும்பிடுற ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை.
தைரியம் இருக்கா? இது என்னுடைய சவால், நீட் நாராயணனின் சவால், முதல்வருக்கு நான் விடுற சவால்.
ம்.
தூத்துக்குடியில போய் பேசியிருக்கல, அடுத்தது எங்க பேச போறியா தெரியல. டெல்லி இருந்தா இதை பேசு மீட்டிங்ல
இந்துக்காரன் ஓட்டு தேவையில்லை.
கேட்கறேன்.
ம்.
மான ரோஷம் உப்பு போட்டு சோறு திங்கிறவனா இருந்தா நீ இத பேசி பாரு, அப்ப தெரியும்டா மாவனை இந்துவோட பவர் என்னன்றத.
ம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நன்றி.
என்ன பாட்டி எல்லாம் ஸ்விம்மிங்ல இறங்கிட்டீங்க?
எத்தனை மழைக்காலம் வந்தாலும் இவனுங்க எதையும் சரி பண்ண மாட்டாங்கடா. நாம தாண்டா தயாரா இருக்கணும்.
தமிழகத்தை நீச்சல் அடிக்க விட்டோரை மன்னிக்காதீர். மக்களின் குரல் வெல்ல வாக்களிப்பீர் தாமரை சின்னத்திற்கு.